அனுபவ மாலை. அரசு வருகின்ற தென்றே அறைகின்றேன் நீதான் ஐயமுறேல் உற்றுக்கேள் அசையாது தோழி. முரசு சங்கு வீணைமுதல் நாதஒலி மிகவும் வழங்குவது திருமேனி வழங்கு தெய்வ மணம்தான் விரச எங்கும் வீசுவது நாசி உயிர்த்தறிக வீதியெலாம் அருட்சோதி விளங்குவது காண்க பரசி எதிர் கொள்ளுதும் நாம் கற்பூர விளக்குப் பரிந்தெடுத் தென்னுடன் வருக தெரிந்தெடுத்து மகிழ்ந்தே. தாழ்குழல் நீ ஆண்மகன்போல் நாணம் அச்சம் விடுத்தே சபைக் கேறுகின்றாய் என்றுரைக்கின்றாய் தோழி. வாள்வகை என் கணவர் தமைப் புறந்தணைந்தாள் ஒருத்தி மால் எனும் பேர் உடையாள் ஓர் வளை ஆழிப் படையாள் ஆழ்கடலில் துயில்கின்றாள் மா மணி மண்டபத்தே ஆள்கின்றாள். ஆண்மகனாய் இருந்திலையோ அறிந்திலையோ அவரைக் கேள்வகையில் அகம்புணர்ந்தேன் அவர் கருணை அமுதம் கிடைத்தது நான் ஆண்மகனாகின்ற ததிசயமோ? துடியேறும் இடை உனக்கு வந்த இறுமாப்பென் சொல் என்றாய். அரி பிரமர் சுரர் முனிவர் முதலோர் பொடியேறு வடிவுடையார் என் கணவர் சபையின் பொற்படிகீழ் நிற்பது பெற்ற பரிசு நினைந்தே இடியேறு போன்றி இறுமாந் திருக்கின்றாரடி. நான் எல்லாரும் அதிசயிக்க ஈண்டு திருச்சபையின் படியேறித் தலைவர் திரு அடிஊறும் அமுதம் பருகுகின்றேன் இறுமாக்கும் பரிசுரைப்ப தென்னே? ஈற்றறியேன் இருந்திருந்திங்கு அதிசயிப்பது என் நீ என்கின்றாய். நீ எனைவிட் டேகுதோறும் நான்தான் காற்றறியா தீபம்போல் இருந்திடுமத் தருணம் கண்ட பரிசென் புகல்வேன்? அண்ட பகிரண்டம் தோற்றறியாப் பெரும்சோதி மலைப் பரநாதத்தே தோன்றியதாங் அதன் நடுவே தோன்றிய தொன்றதுதான் மாற்றறியாப் பொன் ஒளியோ அவ் ஒளிக்குள் ஆடும் வள்ளல் அருள் ஒளியோ ஈது அதிசயிக்கும் வகையே. நடம்புரிவார் திருமேனி வண்ணமதை நான்போய் நன்கறிந்து வந்துனக்கு நவில்வேன் என்கின்றாய். இடம் வலம் இங்கு அறியாயே நீயோ என் கணவர் எழில் வண்ணம் தெரிந்துரைப்பாய். இசைமறை ஆகமங்கள் திடம்பட நாம் தெரிதும் எனச் சென்று தனித்தனியே திருவண்ணம் கண்டளவே. சிவசிவ என்றாங்கே கடம்பெறு கள் உண்டவென மயங்குகின்ற வாறு கண்டிலை நீ ஆனாலும் கேட்டிலையோ தோழி.
பொய்பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்க நான்போய்ப் பொதுநடம் கண்டு களிக்கும்போது மணவாளர் மெய்பிடித்தாய் வாழியநீ சமரச சன்மார்க்கம் விளங்க உலகத்திடையே விளக்குக என்றெனது கைபிடித்தார் நானும் அவர் கால்பிடித்துக் கொண்டேன். களித்திடுக இனியுனை நாம் கைவிடோம் என்றும் மைபிடித்த விழிஉலகர் எல்லாரும் காண மாலையிட்டோம் என்றெனக்கு மாலை யணிந்தாரே. பொருத்தமிலார் எல்லாரும் புறத்திருக்க நான்போய்ப் பொதுநடம் கண்டு உவந்து நிற்கும்போது தனித்தலைவர் திருத்தமுற அருகணைந்து கைபிடித்தார் நானும் தெய்வ மலரடி பிடித்துக் கொண்டேன் சிக்கெனவே. வருத்தமுறேல் இனிச் சிறிதும் மயங்கேல் காண். அழியா வாழ்வு வந்ததுன் தனக்கே ஏழுலகும் மதிக்க கருத்தலர்ந்து வாழிய என்றாழி அளித்தெனது கையினில் பொற் கங்கணமும் கட்டினார் காண் தோழி. தமையறியார் எல்லாரும் புறத்திருக்க நான்போய்ச் சபைநடம் கண்டுளங் களிக்கும் தருணத்தே தலைவர் இமையறியா விழிஉடையார் எல்லாரும் காண இளநகை மங்கள முகத்தே தளதள என்றொளிர எமை அறிந்தாய் என்றெனது கைபிடித்தார் நானும் என்னை மறந்தென் இறைவர் கால்பிடித்துக் கொண்டேன். சுமையறியாப் பேரறிவே வடிவாகி அழியாச் சுகம்பெற்று வாழ்கின்றார் கண்டாய் என் தோழி. ஐயமுற்றார் எல்லாரும் புறத்திருக்க நான்போய் அம்பலத்தே திருநடங் கண்டு களிக்கும்போது மையகத்தே பொருந்தாத வள்ளற் அருகணைந்தென் மடிபிடித்தார் நானும் அவர் அடிபிடித்துக் கொண்டேன். மெய்யகத்தே நம்மை வைத்து விழித்திருக்கின்றாய் நீ விளங்குக சன்மார்க்க நிலை விளக்குக என்றெனது கையகத்தே ஒரு பசும்பொற் கங்கணமும் புனைந்தார் கருணையினில் தாய் எனையார் கண்டாய் என் தோழி. காமாலை கண்ணர் பலர் பூமாலை விழைந்தார் கனங்கொண்ட கண்ணர் பலர் மணம்கொள்ளத் திரிந்தார் கோமாலை மனச்செருக்கால் மயங்கி உடம்பெல்லாம் குறிகொண்ட கண்ணர் பலர் வெறிகொண்டிங் கலைந்தார் ஆமாலை அவரெல்லாம் கண்டுளம் நான்உறவே அரும்பெரும் சோதியர் எனை விரும்பி மணம்புரிந்தார் தேமாலை அணிகுழலாய் நான்செய்த தவம்தான் தேவர்களோ மூவர்களும் செய்திலர் கண்டறியே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.